போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அவங்களுடைய சிக்னல் பார்த்தீங்கன்னா சிறுகானூர் என்ற ஒரு ஊரில் அவங்களுடைய சிக்னல் கண்டுபிடிக்கப்படுது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொண் வந்து எரிஞ்ச நிலையில் சடலமாக போலீஸ் வந்து பார்க்குறாங்க. ஸோ அதை இன்வெஸ்டிகேட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் அந்த பொண்ணு எரிஞ்ச சடலமாக இருக்கக்கூடிய இடத்தின் பக்கத்தில் அவங்க ஒரு இறந்தவங்களுக்கு என்ன கிரிமை பண்ணுவாங்களோ அந்த சடங்குகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அது பக்கத்துலேயே, இவங்க இறந்த சடலத்துக்கு பக்கத்துலேயே
அந்த கோவில்ல.
அந்த கோவில், அங்கே ஒரு கோவில் இருக்கு, ஐயனார் கோவில். அது பக்கத்தில் இறந்த சடலங்கள், இறந்தவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம கிரியை பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவரோட காதலுக்கு பிடிச்ச உணவுப் பொருட்கள், பிடிச்ச சில விஷயங்கள்லாம் வச்சு ஒரு பூஜை பண்ணின மாதிரி அந்த இடத்துல ஒரு படையல் மாதிரி போட்டு அந்த இடத்துல தடயங்கள்லாம் இருக்கு அந்த இடத்துல.
படையல் மாதிரி போட்டிருக்கு.
ப்ளஸ் வந்து இவங்க வரும்போதே வந்து பெட்ரோலில் வாங்கிட்டு தான் இந்த அம்மா வந்து பஸ்ஸில் வராங்க. அந்த ஊருக்கு, சிறுகானூர்ன்ற ஊருக்கு பஸ்ஸில் தான் இவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. இதெல்லாம் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து இவங்களே அதை தன்னை எரித்து மாய்த்து கொண்டதாக விசாரணையில் சொல்லியிருக்காங்க.